வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாள். அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளையும் இன்றைய தினம் செய்யலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பதினாலு எட்டு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் பதினாலு எட்டு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி பதினேழு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது சரத்ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. இதே சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது தசம்யாம் தசமி திதி இருபத்தைந்து நாழிகை இருபத்தி நான்கு வினாடி.
மாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது தசம்யாம் தசமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும், சந்திர வம்சாவழிகள் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை தசம்யாம் தசமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மார்கழி மாதம் தனுர் மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதம் இந்த சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும் ஆரம்பித்துவிடும். அந்த மாதத்தை மையமாக வைத்துத்தான் நாம் அனைவரும் நமது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சென்னையிலே பெறவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தராட்டாதி நட்சத்திரம், முப்பத்தி ஏழு நாழிகை நான்கு வினாடி, இரவு ஒன்பது மணி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரமானது ஆரம்பமாகின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் கார்த்திகை மாதத்தில் உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் சுப முகூர்த்த நாள், மற்ற வேறு ஒன்றும் இல்லை. இன்றைய ராகு காலமானது மாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஆறு மணி பதினேழு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினேழு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி பதினேழு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஏழு மணி பதினேழு நிமிடம் முதல் பத்து மணி பதினேழு நிமிடம் வரை. சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள். காலை பதினோரு மணி பதினேழு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினேழு நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம், சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி ஐம்பது நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரபல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு ஒன்பது மணி ஏழு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரபல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் முதல் திங்கட்கிழமை அன்று காலை எட்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.